வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு August 22 post market போட்டு பார்த்துடலாம். இன்னைக்கு Market டை பொறுத்தவரையும் அதாவது ஒரு ஃபேமிலி ட்ராமா பார்த்த மாதிரி ஒரு ஃபீல். எதனாலனா கண்டினியூவாக நம்ம வந்து ஒரு க்ரைம் ஸ்டோரி, ஒரு த்ரில்லர் ஸ்டோரியே பார்த்து பார்த்து திடீர்னு ஒரு ட்ராமா போட்டாங்கன்னா எப்படி இருக்கும், அப்படியே தூங்கி வழியும் இல்லை, அது மாதிரி தான் இருந்துச்சு இன்னைக்கு Market. ஜஸ்ட் ஒரு 20 to 25 பாயிண்ட்ஸுக்குள்ளே தான் வந்து Nifty ரொம்பவும் வந்து ஸ்ட்ராங்காக சஸ்டைன் ஆகிட்டு இருந்துச்சு. ஓகே, இன்னைக்கு போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு இப்போ ஃப்ரைடே Nifty பேங்க் Nifty யுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு. அதாவது எஸ்டர்டே நான் சொல்லியிருந்தேன், இந்த ரெண்டாவது ஒரு கேப் இருக்குது, அந்த கேப் வந்து ஃபில் பண்ணுமா அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து இருக்கிற ஹையும் வந்து அந்த கேப் வந்து ஃபில் பண்ண கிடையாது. ஸோ அந்த கேப் வந்து ஃபில் பண்ணுமா அப்படிங்கிறது தான் அனதர் ஒன் கொஷின். ஸோ இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்தலாம், எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட்டு, எஸ்டர்டே யூஎஸ் Market டை பார்க்கும்போது அங்கே வந்து FOMC minutes நடந்துச்சு. அந்த FOMC மினிட்ஸில் அவங்க கிட்ட இருந்த வந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் பார்க்கும்போது ஒரு டோவிஸ் கமெண்ட் தான் வந்திருக்குது. அதாவது அவங்க வந்து கம்மிங் செப்டம்பர் 18 அன்னைக்கு வந்து ரேட் கட் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. எஸ்டர்டே வந்து அந்த FOMC minutes நடக்கிறதுக்கு முன்னாடி ஃபெட்டோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் வந்து அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் போல் வந்து 66-67% இருந்துச்சு. அந்த FOMC minutes முடிஞ்சதுக்கப்புறம் 71% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. 25 basis point coming September 18 அன்னைக்கு வந்து ரேட் கட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. 30% என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா 50 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. ஸோ ரேட் வந்து ஹோல்டு பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு சிங்கிள் பர்சன்ட் கூட கிடையாது. ஸோ கம்மிங் செப்டம்பர் 18 அன்னைக்கு ரேட் கட் பண்ணுறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் பிரைட்டாக இருக்குது. எஸ்டர்டே வந்து FOMC minutes நடந்ததுக்கப்புறம். ஓகேங்களா, இந்த FOMC minutes முடிஞ்சதுக்கப்புறம் டவ் இண்டெக்ஸு 0.13% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதுக்கடுத்து வந்து S&P 500, Nasdaq each 0.5% ஹையரில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. யூஎஸோடைய வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸு அதாவது இந்த ரீசெண்டாக ஸ்லைட்லி டவுன் ஆகிட்டு இருக்குது. எஸ்டர்டே வந்து 16ல் வந்து செட்டில் ஆயிருக்குது. ஓகேங்களா, ஏசியன் Market பார்க்கும்போது மார்னிங் ஜாப்பனீஸ் இன்னைக்கு 0.68% ஹைலர் க்ளோஸ் ஆயிருக்குது. Hang Seng index 1.5%, Shanghai index ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty காலையில் ஒரு 50 பாயிண்ட்ஸ் அரௌண்டு தான் ஹையில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. பட் நம்ம Nifty ஆக்சுவலாக ஓப்பன் ஆனது 24,830 அரௌண்டில் ஓப்பன் ஆகிட்டு 24,830, 24,790. ஸோ ஒரு 30 to 40 பாயிண்ட்ஸுக்குள்ள தான் இன்னைக்கு ஹோல் டே வந்து ட்ராவல் ஆகிட்டு இருந்துச்சு. Nifty ஒரு நாளில் வந்து 600 பாயிண்ட் 700 பாயிண்ட்லாம் ஸ்விங் வந்திருக்கும். இன்றைக்கி வந்து ஜஸ்ட் 30 பாயிண்ட்ஸ் தான் ஸ்விங்கு. ஓகேங்களா? அப்படின்னா Market எப்படி இருந்திருக்கும் பாருங்க. பேங்க் Nifty 50,900 ஓப்பன் ஆச்சு. அதாவது 150 பாயிண்ட்ஸ் கேப் அப்பில் ஓப்பன் ஆகிட்டு 50,900 to 51,050 இதுக்குள்ளேயே வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு ஃபைனலாக Sensex 147 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது இந்த ரீசெண்டாக பாருங்க, Market எவ்ரிடே வந்து ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது, அதே இடத்துல சஸ்டெயின் ஆகுது. அகைன் அடுத்த நாள் கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது, அங்கேயே வந்து சஸ்டெயின் ஆகுது. ஸோ இந்த டே ட்ரேடர்ஸுங்களுக்கு இந்த கேப் அப் வந்து பெனிஃபிட்டா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. பொசிஷனலாக வாங்கி வச்சிருக்கிறவங்களுக்கு தான் பெனிஃபிட். ஓகேங்களா? அதுவும் வந்து Market மேலே போகும் அப்படின்னு கால் ஆப்ஷனோ இல்லை லாங்கோ எடுத்து வச்சிருக்கிறவங்களுக்கு தான் பெனிஃபிட். Nifty வந்து இன்னைக்கு 41 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, 0.17%, 24,811 வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்னைக்கு வந்து டாப் கெய்னர்னு பார்க்கும்போது கிராசிம், டாடா கன்சியூமர், டாடா ஸ்டீல், பாரதி ஏர்டெல், அப்புறம் அப்போலோ ஹாஸ்பிட்டல். லூசர் சைடு பார்க்கும்போது டாடா Motors, doctor Reddy, NTPC, Wipro and M&M. Sector wise பார்க்கும்போது பவர் இண்டெக்ஸு 1% டவுன் ஆயிருக்குது. Pharma, oil and gas, IT marginally lower level வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. FMCG, metal, realty, telecom around 0.5% to 1% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்றைக்கி வந்து IT index all time high வந்து டச் பண்ணிருக்குது. ஆல் டைம் ஹை வந்து டச் பண்ணிட்டு க்ளோஸ் ஆனது மார்ஜினலி வந்து டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இந்த ரீசெண்ட் ஃபாலுக்கு அப்புறமா இப்போ வந்து ஆல் டைம் ஹையை ஃபர்ஸ்ட்டு ஹிட் பண்ண இண்டெக்ஸ் எது அப்படின்னா ஐடி இண்டெக்ஸ் தான். ஓகேங்களா? ரைட். ப்ராடர் இண்டிசஸ் பார்க்கும்போது, அதாவது mid cap and small cap index 0.5% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் பிறகு Post Market போட்டு. இப்போ இருக்கிற இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதானி குரூப் கம்பெனியுடைய ப்ரொமோட்டர்ஸ் அவங்க வந்து அதானி பவர், அம்புஜா சிமெண்ட் இந்த ரெண்டு ஸ்டாக்லையுமே வந்து அவங்களுடைய ஸ்டேக்கை வந்து 5% வந்து ரெடியூஸ் பண்ண போகிறாங்க. அதாவது அவங்க கிட்ட இருக்கிற டெப்ட் எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணுறதுக்காக அவங்களுடைய ஸ்டேக்கை வந்து செல் பண்ணுறதா ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. 5% ஸ்டேக்கு. அதுக்கடுத்து வந்து 54th GST council meeting, அதில் வந்து டேக்ஸ் ரிலீஃப் எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரியான சோர்சஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்குது. கல்யாண் ஜுவல்லர்ஸில் இன்னைக்கு 1300 கோடி ரூபாய்க்கு பிளாக் டீல் நடந்திருக்குது. ஸ்டாக் ப்ரைஸ் வந்து 8% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஆனால் அந்த 3 வருஷத்தில் பார்க்கும்போது 800% ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது கல்யாண் ஜுவல்லர்ஸு. பிஇஎல், அதாவது பாரத் எலக்ட்ரானிக்ஸ் வந்து இன்னைக்கு வந்து அரௌண்டு 700 குரோருக்கு வந்து ஆர்டர் வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. டிவிஎஸ் மோட்டர் இன்னைக்கு வந்து புதுசாக ஒரு பைக் ஒன்று லான்ச் பண்ணிக்கிறாங்க, ஜூபிட்டர் 110 சிசியில். இது வந்து starting price 73,500 around ex showroom rate. ஓகேங்களா? யூஎஸ் உடைய 10 இயர் பாண்ட் ஈல்டு 3.8ல் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. டாலர் இண்டெக்ஸ் 101ல் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. க்ரூடு ப்ரைஸ் $76 பெர் பேரல் வந்துருக்குது. கோல்டு வந்து 2501, சாரி, $2510 அவுன்ஸுக்கு வந்துருக்குது.
இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. ஈவெண்ட்ஸுன்னு பொறுத்தவரையும் இன்றைக்கி 6 o'clock வந்து யூஎஸ்ஏலேருந்து இனிஷியல் ஜாப்லெஸ் கிளைம்ஸ் வருது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஜாக்சன் ஹோல் சிம்போசியம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து 3 day event, Thursday, Friday and Saturday நடக்குது. இதில் வந்து ஹைலைட்டாக ஜெரோம் போலோடைய ஸ்பீச் இருக்குது ஃப்ரைடே நைட் அன்னைக்கு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து ஃப்ரைடே மார்னிங் 5 o'clock வந்து ஜப்பானுடைய Inflation வருது. ஜப்பானுடைய Inflation ப்ரீவியஸாக இருக்கிறது 2.8%, எக்ஸ்பெக்டேஷன் 2.9%. ஜப்பானுடைய Inflation வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஜப்பானுடைய Inflation அதிகமாக வந்துட்டு இருக்கிறனால தான் அங்கே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஹைக் பண்ணியிருக்கிறாங்க இந்த ரீசெண்டாக. ஸோ நாளைக்கு வந்து அவங்களோட எக்ஸ்பெக்டேஷனோட அதிகமாக வந்துச்சு அப்படின்னா ஜப்பான் Market இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஜப்பான் Market இறங்குச்சு அப்படின்னா குளோபல் லெவலில் வந்து மறுபடியும் Market வந்து ஒரு செல் ஆஃப் வரும். அதனால் வந்து அந்த Inflation வந்து ஜஸ்ட் ஒரு வாட்ச் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? இதுதான் இப்போ இருக்கிற இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட்டு. இப்போ ஓவராலாக நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி எஃப்ஐஎஸ் டேட்டா அப்டேட் ஆகிடுச்சான்னு செக் பண்ணிக்கிறேன். 22-Aug, S, update ஆகிடுச்சு. சர்ப்ரைஸாக இருக்குது. இன்றைக்கி வந்து எஃப்ஐஸும் பை பண்ணிக்கிறாங்க, டொமஸ்டிக்கும் பை பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக்கு 2971 குரோருக்கு பை பண்ணிக்கிறாங்க. எஃப்ஐஸு 1371 crore by பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது ரெண்டு பேருமே சேர்ந்து இன்னைக்கு வந்து around like 4400 crore around வந்து பை பண்ணிக்கிறாங்க. பட் Market வந்து ஒரு நல்ல ஒரு சிக்னிஃபிகண்ட் ரேலி வரல. சம் பிளாக் டீல் நடந்திருக்கும். அந்த பிளாக் டீலில் இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் வந்து ரெண்டு பேருமே பை பண்ணிக்கிறாங்க, ஆனால் Market ஏறல. ஓகேங்களா? ரைட். இப்போ ஓவரால் Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, நான் எஸ்டர்டே சொல்லியிருந்தேன் 24,850ங்கிறது ஒரு லெவலு. அந்த லெவலுக்கு மேலே போச்சு அப்படின்னா அடுத்த ஒரு கேப் இருக்குது, அது வந்து 21,000. அந்த 150 பாயிண்ட்ஸ் வந்து கேப் இருக்குது, அது வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து ஹை வந்து 24,860, அதாவது அந்த ஹை வந்து ஓப்பனிங் ஹை ஃப்ளாஷ் ஆகிட்டு அது கீழே இறங்கிடுச்சு. ஸோ அந்த 24,850க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா then move to 25,000. ஓகேங்களா? அதுதான் வந்து நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி வந்து லோ தான் சப்போர்ட். ஏன்னா இந்த ரீசெண்டாக வந்து ஹையர் ஹைஸ் ஹையர் லோஸ் ஃபார்மேஷனில் போய்கிட்டு இருக்குது. அதாவது ப்ரீவியஸ் டே வந்த லோ வந்து பிரேக் பண்ணாமல் ப்ரீவியஸ் டே வந்த ஹையை வந்து பிரேக் பண்ணிட்டு போயிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது இன்றைக்கி வந்து சப்போர்ட்டு, அது சாரி இன்னைக்கு வந்து லோ வந்து ஃப்ரைடே வந்து சப்போர்ட்டு, அதாவது 24,780 அரௌண்டு. அதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 24,700 வரையும் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து Nifty. பேங்க் Nifty பொறுத்தவரையும் 51,000 to 51,300ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் குரூசியல் ரெசிஸ்டன்ஸு. அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா ஒரு ரேலி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 50,700 to 50,500. ஓகேங்களா? அதாவது நமக்கு வந்து எவ்ரி ஃப்ரைடே வந்து Market வந்து வயலண்ட் மூவ்மெண்ட் வருது. லாஸ்ட் 2 ஃப்ரைடேஸ் பார்க்கும்போது ஹைலி வாலட்டைலாக இருந்திருக்குது Market. அது மட்டும் இல்லாமல் Market வந்து ஒரு நான் ஸ்டாப் ரேலி வந்துருக்குது. இப்போ நாளைக்கு ஃப்ரைடே Market வந்து அகைன் ஒரு பெரிய ரேலி வருமா அப்படிங்கிறத தான் வந்து நம்ம வாட்ச் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, Sensex OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அதை பார்த்துடலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Sensex உடைய open interest. Overall open interest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா, கால் அண்ட் புட்டில் வந்து ஆல்மோஸ்ட் ஈக்குவல் OpenInterest தான் வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது 80,500 put, 81,500 call, இதில் தான் வந்து மார்ஜினலான OpenInterest இருக்குது. எனிவே, லைவ் Market இல் வாட்ச் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ டெலிகிராம் சேனல் இது வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய 1 ஹவர் சார்ட்டு. அதாவது எஸ்டர்டே நான் சொல்லியிருந்த மாதிரியே தான் இந்த லெவல் 24,850 இந்த லெவல் பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா இந்த கேப் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேப் வந்து ஃபில் பண்ணும். ஓகேங்களா? ஸோ இந்த 25,000, இந்த 24,850க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா 25,000ங்கிறது நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸு. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி வந்து லோ 24,780, அதுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா 24,700 அரௌண்டு. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய 1 ஹவர் சார்ட்டு. பேங்க் Nifty யும் பொறுத்தவரையும் இப்போ சேம் குரூசியல் ரெசிஸ்டன்ஸில் தான் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. 51,100 அண்ட் 150க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 51,300ங்கிறது தான் நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ். ஓகேங்களா? சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 50,850, அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 50,750.